பிச்சை எடுத்து படிக்க வச்சவன் எங்க தாத்தன் காமராஜன். உங்க எல்லாருக்கும் தெரியும் ஐயா எவ்வளவு பெரிய சட்டை போட்டிருப்பாருன்னு. அந்த முதலாளிகள்கிட்ட போய் என் பிள்ளைய படிக்க வைக்கணும் பணம் கொடுன்னு கேட்டா அவன் கொடுத்துருக்க மாட்டான். அவர் போட்டிருந்த பெரிய சட்டையை கீழே இருந்து மடி பிச்சை கேட்கிற மாதிரி மடியை காமிச்சு என் பிள்ளையெல்லாம் படிக்கணும் கொஞ்சம் பிச்சை போடுன்னேன்னாரு. பிச்சை எடுத்து படிக்க வச்ச ஆளு ஏசி கேட்டாருங்கிறான். அவர் தான் ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு கருணாநிதி கையை பிடிச்சு சொல்லிட்டு போனாருங்கிறான். இன்னைக்கு காமராஜரை பேச வேண்டிய என்ன அவசியம் இருக்கு? உனக்கு எதிராக இந்த நிலத்துல காமராஜர் நிக்கிறாரா அரசியல்ல? உனக்கு எதிராக இங்க அரசியல் செய்யறாரா காமராஜரு? ஆனால் நீ காமராஜரை பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, கருணாநிதி மட்டும்தான் உத்தம, கருணாநிதி மட்டும்தான் தலைவன் அப்படின்னு இந்த தமிழ்நாட்டு நிலத்துல நிரூபிக்க பாக்குற அதற்கான முயற்சி தான் இது. அதற்கான தொடக்கமாக ஒரு விடு விட்டு பார்த்த அதுக்கே நின்னுட்டான் காமராஜர் பேரனும் பேத்தியும் நின்னுட்டான். வரலாறு எங்கேயோ பேசுறான். இன்னைக்கு இணையதளம் வந்துருச்சு, முகநூல் வந்துருச்சு, பகிரி வந்துருச்சு, எக்ஸலங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து பேசுறான் ஐயா, காமராஜர் சாகும் போது படுத்திருந்தாராம், அப்ப பார்த்து கருணாநிதி வந்தாராம். இதெல்லாம் கேட்கும் போது எப்படி தெரியுமா தெரியுது? ஏதோ முதல் மரியாதை படத்தை திரும்ப திரும்ப போட்டு பார்த்திருப்பாங்க போல. அதுலதான் அந்த கடைசி காட்சியில பார்த்தா சிவாஜி கணேசனும் ராதாவும் சந்திப்பாங்க சாக போறப்ப. அதை மனசுல வச்சுக்கிட்டு இவங்க அப்படியே ஒரு திரைக்கதை அமைக்கிறாங்க. அப்படியே காமராஜர் அப்படியே வந்து உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருந்தாராம், அப்படியே கருணாநிதி வந்தாராம். உடனே சிவாஜி கணேசன் வந்து ராதா கையை பிடிச்சிட்டு அழுத மாதிரி ஐயா காமராஜர் வந்து கருணாநிதி கையை பிடிச்சிட்டு அழுதாராம். டே அழுதாருன்னு வரைக்கும் சொன்னதை கூட ஒத்துக்கலாம்டா, ஆனா இந்த நாட்டுல ஜனநாயகத்தை நீதான் கருணாநிதி காப்பாத்தணும்னு சொன்னாருன்னு சொன்னவர் யாராவது நம்புவானா? காமராஜர் வந்து கருணாநிதி கையை பிடிச்சு அழுதாரு, இந்த நாட்டை ஜனநாயகத்தை காப்பாத்திருப்பா உன்னாலதான் முடியும் சொன்னார்னா அப்ப என்ன செய்யறான்? வரலாற திருப்புறான், வரலாற திரிக்கிறான். கருணாநிதி தான் தலைவன் இந்த நிலத்துல, கருணாநிதி தான் முத்தமிழறிஞர், கருணாநிதி தான் இனமான தலைவர், தமிழர்களுக்கு தலைவர்னா அது கருணாநிதி தான் அப்படின்னு நிறுவ பாக்குறதுடைய தொடக்கம். இந்த முளையிலேயே கிள்ளிரணும் வாங்கல, அது மாதிரி தொடக்கத்திலே கிள்ளிரணும். திருச்சி சிவா மாதிரி ஆளுகளை எல்லாம் இந்த முளையிலேயே கிள்ளிரணும். எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை சின்னதா அப்படி அப்படி காமராஜர் பிறந்த நாள் அப்படின்னு இதுக்கு பேசுறதுக்காக காமராஜரை எப்படி இழிவுபடுத்திட்டு போறான், எவ்வளவு அழகா இழிவுபடுத்துறான் பாரு. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நிக்கிறான் பாத்தியா அவன் பேரன் பேத்தியா. எங்க ஐயா காமராஜர் செத்து எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு நாள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கும் பெருந்தலைவரை போற்றக்கூடிய பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் நிக்குது பாரு. எங்க தாத்தனுக்கு ஒரு இழிவுனா இந்த பிள்ளைகள் நிக்குது பாரு. இதுதான் எங்க நிலத்துல எங்க ஐயா வச்சுட்டு போனது, இதுதான் எங்க தாத்தா இங்க விட்டுட்டு போனது எங்களை. இத்தோட நிறுத்திக்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், பெருந்தலைவரை பற்றி தெரியாத மண்ணுல போய் பெருந்தலைவரை பத்தி தவறா பேசி ஏத்துக்குவான், ஏமாந்து போயிருவான். பெருந்தலைவரை மனசுக்குள்ள ஆழமாக பதித்திருக்கக்கூடிய அவனுடைய பேரன்களும் பேத்திகளும் இருக்கிற இடத்துல பெருந்தலைவரை பத்தி பேசினா எடுபடாது. வீணா நீ கேவலப்பட்டு போயிருவ, அவ்வளவுதான், கேவலக்கட்டு போயிருவ. எவ்வளவு ஒரு எளிமையின் உருவமாக வாழ்ந்த ஒரு மனிதன், ஒன்பது ஆண்டுகள் இந்த நிலத்தை ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கா, நிலந்திருக்கா, ஆட்சி செய்திருக்கிறாரு எங்க ஐயா காமராஜர்னா சும்மா இல்ல. ஒரு ஒரு எளிமைக்கு ஒரு உதாரணம் சொன்னாலே உடனே காமராஜர் தான் சொல்லுவான். அவரை பார்த்துக்கிட்டு அவர் எப்பயுமே ஏசியில தான் இருப்பாரு. கருணாநிதி கிட்ட போய் ஏசி கேட்டாரு, உடனே கருணாநிதி எல்லா பயணியர் விடுதியிலும் ஏசி வச்சாரு. டே, தன் தாயை பார்க்க வீட்டுக்கு வர்றாரு. தன் சொந்த தாயை பார்க்க வீட்டுக்கு வந்த இடத்துல வீட்டுக்குள்ள போனாரு. ஒரு ஃபேன் இருந்துச்சு. இந்த மின்விசிறி யாரு கொடுத்ததுன்னு கேட்டாரு. இந்த மின்விசிறி இந்த உன் கட்சிக்கார் வந்து தான்ப்பா கொடுத்தாரு, ரொம்ப வேர்க்குதுன்னு கொடுத்தாருன்னு. முதல்ல இந்த மின்விசிறியை கொடுத்து அனுப்புன்னு அப்படின்னாரு. ஏண்டா அவராடா உங்ககிட்ட ஏசி கேட்டாரு? தன் தாய்க்கு ஒரு கட்சி தொண்டன் போய் வேர்க்குதேன்னு ஃபேன் மின்விசிறியை கொடுத்ததற்கு வேண்டாம்னு மறுத்த காமராஜர் கருணாநிதி கிட்ட போய் ஏசி கேட்டாருன்னு சொன்னா இதை விட பொய்யும் புரட்டு வேற ஏதாவது இருக்குமா? இன்னும் நியாயமா பார்த்தா இன்னும் நியாயமா பார்த்தா இந்த விஷயத்தை கொந்தளிச்சு எந்திருக்கிறது யாரு தெரியுமா? யாரு தெரியுமா கொந்தளிச்சு எந்திரிச்சிருக்கணும்? காங்கிரஸ்காரன். காங்கிரஸ்காரன் தான் இதுக்கு கொந்தளிச்சு எந்திரிச்சிருக்கணும். எவனா எந்திரிச்சானா? என்ன உன் கட்சியினுடைய பெருந்தலைவன் ஒருத்தன் அவரை பற்றி தவறாக ஒருத்தன் பேசுறான். அவன் கூட கூட்டணியில வெக்கம் இல்லாம கூட்டணியில இருக்கிய, கூட்டணியில வெக்கம் இல்லாம இருக்கிய. ஏன் இன்னைக்கு சோனியா காந்தி இதற்கு மறுப்பு பேசல? ஏன் ராகுல் காந்தி பேசல? உங்களுடைய கண்டனத்தை என்னைக்காவது அழுத்தமா வச்சீங்களா? அந்த காங்கிரஸ்காரன் என்னைக்காவது அழுத்தமா வச்சியா? ஏன்னா இந்த காங்கிரஸை பத்தி ஐயாவே தெரிஞ்சு வச்சுதான் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தார். அம்மையார் இந்திரா காந்தி நேருவுக்கு பிறகு இந்த நிலத்துல இந்த மண்ணை ஆளணும்னு வர்றப்ப, அந்த இடம் வெற்றிடம் ஆகிறப்ப செய்தியாளர்கள் இந்திரா காந்தி கிட்ட கேட்கிறாங்க, அம்மா இந்திரா காந்தி அவர்களே, உங்களுடைய ஃபியூச்சர் என்னவா இருக்க போகுது, உங்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்க போகிறதுன்னு கேட்கிறாங்க. அதற்கு அம்மையார் இந்திரா காந்தி சொன்ன வார்த்தை, my future is in the hands of Kamaraj சொன்னாங்க. என்னுடைய எதிர்காலம் என்பது காமராஜின் கையில் இருக்கிறதுன்னு. இந்தியாவில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கும் போது இந்திரா காந்தி அவர்கள் என்னுடைய எதிர்காலம் காமராஜின் கையில் இருக்கிறது என்று சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய போற்றத்தக்க பெருந்தலைவராக காமராஜர் இருந்தார் என்பதை என் தாய் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மையார் பிரதமராக இருக்கிறார் இந்திரா காந்தி. அவருக்கு முன்னாலேயே கால் போட்டு கால் போட்டு அமர்ந்த ஒரே தமிழன் ஐயா காமராஜ் அவர்கள் தான். ஏன் ஒரே இந்தியன் கூட சொல்லலாம், ஒரே இந்தியன். எங்க இன்னைக்கு மோடிக்கு முன்னால போய் இன்னைக்கு போய் ஐயா எடப்பாடியவோ இல்ல ஐயா பன்னீர்செல்வத்தையோ இல்லைன்னா ஐயா ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ எங்க போய் நிக்க சொல்லு? ஒரு பதினஞ்சு டிகிரினாலும் வளைஞ்சுதான் நிப்பான் போய் நின்னு. ஆனா எங்க ஐயா காமராஜரு பிரதமருக்கு முன்னாலேயே கால் மேல கால் போட்டு அமர்ந்திருந்தார்னா அதுல அவர் உண்மையும் அவருடைய நேர்மையும் இருந்துச்சு.
உண்மையும் நேர்மையும் இருந்ததுனால ஒரு பிரதமருக்கு முன்னால எங்க தாத்தன் காமராஜர் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருந்தாரு. எத்தனை தலைவர்கள் நடந்து போனாலும் மையமா நின்னு மத்தியில நின்னு நடுவல்ல நின்னு பின்னால கைய கட்டிக்கிட்டு என் பின்னால வாங்கடான்ட்டு போவாரு. அது பின்னால வருவாரு, ஜனாதிபதி கூட பின்னால வருவாரு. ஆனால் எங்கள் பெருந்தலைவருக்கு பின்னாலதான் அத்தனை பேரும் நின்னா. ஆனா இன்னைக்கு எல்லா பேரும் யாரு பிரதமர் இருந்தாலும் அவன் காலில் போய் உழுகக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறான்னா, ஒரு தமிழனாக தமிழனுடைய மரியாதையை மானத்தை காத்தது எங்க ஐயா காமராஜர் தாயா, எங்க ஐயா காமராஜர் தான். அதே காங்கிரஸ் அதே காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு தெரியுமா? என்னைக்கு இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்களே என்னுடைய எதிர்காலம் காமராஜர் கையில தான் இருக்குதுன்னு, அதே இந்திரா காந்தி தான் கேட்டார்கள், who is Kamaraj? காமராஜனா யாருன்னு கேட்டாங்க. அதுல இருந்து புரிஞ்சுக்கோ இந்த காங்கிரஸ்காரன் யாருன்னு. இன்னைக்கு காமராஜர் இவ்வளவு தூரம் திருச்சி சிவா பேசுனதற்கு பிறகும் காங்கிரஸ்காரன் கொந்தளிக்கலனா அவன் ரத்தத்திலே அது இல்ல, அவன் ரத்தத்திலே அது இல்ல. ஆனால் எங்க ஐயா கிட்ட உண்மையும் நேர்மையும் நீதியும் திறனும் ஆற்றலும் இருந்துச்சு. ஒன்பது ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட எங்கள் தாத்தா காமராஜர் ஒன்பது அணைகள் கட்டினார். என் தாய் தமிழ் சொந்தங்களே, ஆண்டது ஒன்பது ஆண்டுகள், கட்டியது ஒன்பது அணைகள். அதற்கு பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒரு அணை உண்டா? ஒரு அணை. அரை நூற்றாண்டு கால திராவிட திருட்டு திராவிடர்களுடைய ஆட்சியிலே ஒரே ஒரு அணை சொல்லு பாப்போம். ஒரு அணை. ஒன்பது ஆண்டுக்கு ஒன்பது அணை எங்க இருக்கு? ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அணை கூட கட்டலைன்னா எங்க இருக்குன்னு பாத்துக்க. நீதியின் மறு உருவமாய் நேர்மையின் வடிவமா இருந்தாரு. வைகை அணையை கட்டுறாங்க. ஐயா காமராஜர் முதலமைச்சர், வைகை அணை கட்டுறாங்க. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொறியாளர் வந்து சொல்றாரு, அதை சம்பந்தப்பட்டவங்க வந்து அமைச்சர் சொல்றாரு, ஐயா அணை கட்டி முடிச்சாச்சு, மதிப்பீடு பண்ணதுல மிச்சம் காசு இருக்குன்னாரு. ஒரு அணையை கட்டி முடிச்சிட்டு மிச்சம் காசு இருக்குன்னு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு நேர்மையான ஆட்சியும் நிர்வாகமும் எங்கள் பெருந்தலைவர் காமராஜர் நடத்தி இருக்கிறாருன்னு பார். இன்னைக்கு இருக்குமாயா? இன்னைக்கு இருக்குமா? மூணு மாசத்துல கட்டின பாலம் இடிஞ்சு போகுது, ஒரு மாசத்துல போட்ட ரோடு பேந்து போயிருது. இதுல அணைய கட்டி முடிச்சிட்டு எவ்வளவு ஒழுக்கமா அணைய கட்டி முடிச்சிட்டு வந்து மிச்ச காசுன்னு கொடுத்திருக்கான். அதுல கட்டினதுதான் பேபி அணை. பக்கத்துல வைகை அணைக்கு பக்கத்துல மிச்ச காசு இருக்கா, அதை வேற எதுக்கும் செலவு பண்ணிடாத. நீ பாட்டுக்கு திராவிட மாடல் ஆட்சி செய்து பாரு, அப்படியே விளம்பர ஆட்சி, அது மாதிரி விளம்பரத்துக்கு பயன்படுத்திடாத, எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு பயன்படுத்திடாத. அந்த மிச்ச காசை வச்சு வைகை அணைக்கு பக்கத்துல பேபி அணை உன கட்டுறானார். அந்த பேபி அணை பாதியில கட்டிக்கிட்டு இருக்கும் போதே தேர்தல் வருது, ஐயா தோத்து போயிடுறாரு. இன்றைக்கு வரைக்கும் அந்த பேபி அணை கட்டப்படவில்லை. என் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு வரை கட்டப்படவில்லை பேபி அணைனா எவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை நம்ம மக்கள்லாம் சேர்ந்து காமராஜருக்கு பண்ணிருக்கோம் பாரு. எல்லா பேரும் பேசுறான், காமராஜர் தோற்று போனார், காமராஜர் தோற்று போனான்னு. அறிவிற்சிறந்த பெருமக்களே, காமராஜர் தோற்கவில்லை, இந்த மண்ணிலே நாம் தான் தோற்று போனோம். காமராஜர் தோற்கல, மக்கள் நாம் தான் தோற்று போனோம்ன்றத மனசுல வச்சுக்கணும். நம்ம தான் தோற்று போயிட்டோம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பகினும் கற்கை நன்றே. எங்க தாத்தன் காமராஜர் வாழ்ந்துட்டு செத்தவையா. மடிப்பிச்சை ஏந்தி பெரும் முதலாளிகள்கிட்ட என் பிள்ளைகள் படிக்கணும், பள்ளிக்கூடம் கட்டணும், காசு குடியான்னு மடிப்பிச்சை ஏந்தி பிள்ளைகளை படிக்க வைத்த காமராஜர் எங்க? இருபது வருஷத்துக்கு மேல பாராளுமன்ற உறுப்பினருங்கிற பேர்ல டெல்லியில உட்கார்ந்து பெஞ்ச சேர்த்துக்கிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு வர திருச்சி சிவா எங்க?
திருச்சி சிவாவெல்லாம் காமராஜர் பேசக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு நிலைமை மாறி போய் நிக்குதுன்னா பாத்துக்க எப்படி மாறி போய் நிக்குது. இந்திய சுதந்திரத்துல தன்னை ஆட்படுத்தி கொண்டவருக்கு தான் அந்த விடுதலையினுடைய அந்த வீரம் தெரியும், அந்த விடுதலையினுடைய அந்த அந்த சுமை தெரியும். அதனாலதான் அவர் உண்மையா இருந்தாரு, நேர்மையா இருந்தாரு. இவங்க எல்லாம் அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டாங்கல்ல. தமிழ் அப்படிங்கிற வார்த்தைய, மொழிங்கிற வார்த்தைய இந்த மொழி சாராதவன், இந்த இனம் சாராதவன், இவங்க எல்லாம் சேர்ந்து ஐயா காமராஜரை வீழ்த்தினான் மொழிய சொல்லி. நாம தோத்து போனது யாருக்கிட்டன்னு யோசித்து பாரு. திராவிடங்கிட்ட தான் நீ தோத்து போயிருக்க. இன்னைக்கு நீ தோத்து போய்கிட்டு தான் இருக்கேங்கிறத நீ முதல்ல உணரணும். நீ நான் மறுபடியும் சொல்றேன், தோத்து போனது காமராஜர் இல்ல, நீயும் நானும் தான். அதை மனசுல வச்சுக்க. அவர் தோத்து போல, அவருடைய எண்ணங்கள் ஈடேறணும், அவருடைய விஷயங்கள் ஈடேறணும்னா நல்ல ஒரு அரசியலை கையில எடுங்க. யார் உண்மையாகவே பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டனாக நிக்கிறான்னு பாருங்க, அவருடைய பேரனாக நிக்கிறான்னு பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஜெயலலிதா விட்டு போன ஆட்சியை நடத்த வந்தவர்கள் அல்ல, நாங்கள் எம்ஜிஆர் விட்டு போன ஆட்சியை நடத்த வந்தவர்கள் அல்ல, நாங்கள் கருணாநிதி விட்டு போன ஆட்சியை நடத்துபவர்கள் அல்ல. மாறாக போட்டி யாருக்கு யாருக்கும் தெரியுமா? எங்க தாத்தை காமராஜருக்கு அவன் பேரை எங்களுக்கு தான் அண்ணன் சீமான் முழங்காத கூட்டம் கிடையாது. போட்டி எங்களுக்கு எங்க தாத்தனுக்கு தான். எங்க தாத்தன் எவ்வளவு நல்லது பண்ணாரு, அவர் பேர பிள்ளைகள் நாங்கள் அவரை விட இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்போம்னு பல கூட்டங்கள்ல பேசியிருக்கிறார். இன்றைக்கு அவரை ஒரு சாதிய குறியீடாக கொண்டு போய் நிப்பாட்டி வச்சு ஒரு சமூகத்திற்கான தலைவராக மட்டும் கூட்டி கொண்டு நிப்பாட்டிக்கிட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில இங்க நிக்கிறோம். இன்னும் பல இடங்கள்ல பாக்குறேன், ஐயா பெருந்தலைவருடைய சிலை வந்து வலை போட்டு மூடி இருக்குது, சல்லடை போட்டு மூடி இருக்குது. எங்கேயாவது கருணாநிதி சிலை, ஜெயலலிதா சிலை, எம்ஜிஆர் சிலை அதே மாதிரி கூண்டு போட்டு அடைக்கப்பட்டிருக்கா? அப்ப நீ எவ்வளவு பெரிய இழிநிலையில இருக்குன்னு யோசித்து பாரு. இந்த மண் சாராதவன், இந்த நிலம் சாராதவன் எல்லாம் சுதந்திரமாக நிக்கிறான் சிலையாக. ஆனால் எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இம்மானுவேல் சேகரனார், ஐயா பெருந்தலைவர் காமராசர் இவர்கள் எல்லாம் கூண்டுக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை இதுவான்னு சிந்திச்சு பாரு. நம்முடன் பிறந்தார்கள், நம்ம தாத்தன் பாட்டனை எல்லாம் கொண்டு கூண்டுக்குள்ள சிறைப்படுத்திட்டு இந்த மண் சாராதவன் மொழி சாராதவனை எல்லாம் சுதந்திரமா சிலையை கட்டி மாலையை போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கேன்னா எவ்வளவு பெரிய இழிவான அரசியல் இருந்திருக்கும் பாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து பேசுறான், காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு, காமராஜர் ஏசி கேட்டாரு, ஜனநாயகத்தை அவர் தான் காப்பாற்ற முடியும்னு கருணாநிதியை பிடிச்சி சொல்லிட்டு போனாரு அப்படிலாம் இன்னைக்கு பேசுறான்னா நீ இழிவான அரசியலுக்கு போயிட்ட. நம்ம ஒரு இழிவான அரசியல் ஐம்பது அறுபது ஆண்டு காலம் போயிட்டோம். அவர் தான் தீர்க்கதரிசி மாதிரி சொன்னாரு, ஐயா காமராஜர் தீர்க்கதரிசி மாதிரி சொன்னார். இந்த கூத்தாடி கிட்ட நீ நாட்டை கொடுத்தேனா கூத்தியாலும் இந்த நாட்டை ஆளுவான்னு சொன்னாரு. நடந்துச்சா இல்லையா? எம்ஜிஆரை குறித்து சொல்றாரு, இந்த கருணாநிதியை குறித்து சொல்றாரு. திரைப்படங்களினுடைய திரை கவர்ச்சிக்கு பின்னால் இந்த அரசியல் போச்சுனா நீ கேவலம் கெட்டு போயிருவடா. கூத்தாடிக்கு வாக்கு செலுத்தினால் நாளை கூத்தாடியும் உன்னை ஆளுவான். இதை விட என்ன வேணும்? சொல்லிட்டு தானே போயிருக்காரு. தாத்தன் சொல்லியும் பேர பிள்ளைகளுக்கு புரியலையே, அவனுடைய பிள்ளைகளுக்கு புரியலையே, அவனுடைய மகன் மகள்களுக்கு புரியலையே. இன்னைக்கு கருணாநிதி வீட்டு சொத்து என்ன? ஜெயலலிதா வச்சிருந்த சொத்து என்ன? சசிகலாட்ட இருக்கிற சொத்து என்ன? உதயநிதி ஸ்டாலின் இருக்கிற சொத்து என்ன? சபரீசன் இருக்கிற சொத்து என்ன? கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இருக்கிற சொத்துக்கள் எவ்வளவு? ஆனால் எங்க தாத்தை காமராஜர் இறந்த போது அவருடைய தலைமாட்டிலே நூத்தி பத்து ரூபாய் நாலு நாலு சட்டை, நாலு வேட்டி, ஒரு ஜோடி செருப்பு. இதை தாண்டி ஒண்ணு சொல்லுங்கடா பாப்போம். இதை தாண்டி ஒரு சொத்து சொல்லுங்கடா எங்க ஐயா காமராஜருக்கு. இங்க நிலம் இருந்துச்சு, அங்க மண் இருந்துச்சு, அங்க மரம் இருந்துச்சுன்னு. அப்ப எவ்வளவு பெரிய மோசமான சூழலுக்கு நம்ம போயிருக்கோம் பாரு. ஆசியாவிலேயே மூணாவது நாலாவது பணக்காரங்கிறாங்க. ஆனா காமராஜர் வச்சிருந்த சொத்து என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் வச்ச சொத்து என்ன? ரெண்டையும் ஒப்பிடு, ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்துரு, யாரு யோக்கியம் தெரிஞ்சிரும்ல. ரெண்டையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பாரு, எது யோக்கியம் சொல்லிடுவோம். நூத்தி பத்து ரூபா பணம், நாலு செட்டு சட்டை வேட்டி, ஒரு ஜோடி செருப்பு நான் வச்சுட்டேன். இங்கிட்டு வைப்பமா? இது மாதிரி பத்து நொடியில உன்னுடைய சொத்தை அடுக்க முடியுமா? பத்து நாளானாலும் முடியாது, பத்து மாசமானாலும் முடியாதுடா. ஒரு நூறு ஆடிட்டரை வச்சு பட்டியலிட்டாதான் உங்க சொத்தை எடுக்க முடிகிற நிலையில, இழிவான நிலையில இங்க அரசியல் பண்ணிட்டு காமராஜர் ஏசி கேட்டாரு. காமராஜர் வந்து கருணாநிதி கையை பிடிச்சு நீதான் இந்த நாட்டை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு போனாருன்னு இவ்வளவு பெரிய பொய்ய போட்டு புழுகுனேன்னா கண்டிக்கிறோம். திருச்சி சிவா அவர்களே, இது வரைக்கும் மன்னிப்பும் கேட்கல. ஏன்னா மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு இருதயம் உள்ளவன் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டான். மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு மனிதநேயம் படைத்தவனாக மனிதனாக இருந்திருந்தா இந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டான், பெருந்தலைவரை இழிவா பேசியிருக்கிற மாட்டான். அதையெல்லாம் தாண்டி இவ்வளவு பெரிய தைரியம் வந்து அவன் பேசியிருக்கிறான்னா நாம அரசியல் அறிவற்றிருக்கிறோம். நாம் அரசியல் படைக்க வேண்டும், புதிய வரலாறை படைக்க வேண்டும். காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜருடைய பேரன்களாக பேத்திகளாக ஏற்கக்கூடிய அரசியலை நாம் ஏற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.